இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி முருகன் கோவில்களில் சூரசம்ஹார விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ஆடு மாடு கோழிகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். ஆடு மாடு வளர்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடப்பதாக குற்றச்சாட்டு. பாஜகவுடன் சேர்ந்து தனது தனித்தன்மையை முதலமைச்சர் இழந்துவிட்டார். புதிய கட்சியை துவக்கிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றச்சாட்டு. புதுச்சேரி மண்ணின் உரிமையை பாதுகாக்க நேர்மையான அரசு ஏற்பட புதிய கட்சி துவங்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக புதிதாக மக்கள் கழக கட்சி ஆரம்பித்துள்ள சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரிக்காக இரண்டாயிரத்தி பதினொன்றில் கட்சி ஆரம்பித்தாலும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் தனித்தன்மையை முதலமைச்சர் ரங்கசாமி இழந்துவிட்டார் எனவும் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு முதலமைச்சர் ரங்கசாமியின் தீவிர ஆதரவாளரான இவர் முதலமைச்சரின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசு கொறடாவாகவும் பதவி வகித்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் மத சார்பற்ற கட்சியில் தான் பயணிக்கப் போவதாக கூறி மாற்றுக் கட்சியில் இணைய முயற்சித்தார். ஆனால் தேர்தல் நெருங்கிவிட்டதால் சுயேட்சையாகவே உருளையன்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சுயேட்சை உறுப்பினராக இருந்தாலும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மறைமுக ஆதரவாளராகவே இருந்தார். மேலும் புதுச்சேரி மாநில அந்தஸ்துக்கு அனைத்து கட்சியினரிடம் கையெழுத்து பெற்று டெல்லியில் போராட்டம், சுகாதாரத்துறையில் நடக்கும் சீர்கேடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு அரசுக்கு எதிராக சமூக அமைப்புகளுடன் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதேபோல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சமூக அமைப்புகளுடன் சேர்ந்து காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்தார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்திய கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட அவர் திட்டமிட்டிருந்தாலும் உருளையன்பேட்டை திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தொகுதி தலைவருமான சிவாவின் சொந்த தொகுதி என்பதால் அவர் யாருக்கு விரும்புகிறாரோ அவர்களுக்கு சீட் பெறுவார் என்பதால் காங்கிரஸ் கட்சியினர் அவரை சேர்க்க தயக்கம் காட்டி வந்தனர். இதனால் சுயேட்சை உறுப்பினர் நேரு தனது ஆதரவாளர்கள் மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்தி வந்தார். இந்த நிலையில் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்த நேரு அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நமது மக்கள் கழகம் என்கிற கட்சியை துவக்கி கட்சிக்கான கொடியை வெளியிட்டார். இந்த துவக்க விழாவில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் சாமிநாதன், காரைக்கால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா, முன்னாள் எம்பி ராமதாஸ் மற்றும் நேருவின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, புதுச்சேரி மண்ணின் உரிமையை பாதுகாக்க நேர்மையான அரசு ஏற்பட புதிய கட்சி துவங்க கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நமது மக்கள் கழகம் என்ற கட்சி எனது தலைமையில் செயல்படும். தனி மாநில அந்தஸ்து பெறுவதே நோக்கம் என்றும் புதுச்சேரிக்காக இரண்டாயிரத்தி பதினொன்றில் கட்சி ஆரம்பித்தாலும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் தனித்தன்மையை முதலமைச்சர் ரங்கசாமி இழந்துவிட்டார் என விமர்சனம் செய்த அவர், காங்கிரஸில் இணைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அழைத்தனர். ஆனால் என்னை அழைத்து ஏமாற்றினார்கள். அதனால் காங்கிரஸை நம்ப முடியாது. உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் சரியில்லை. அவர்கள் திமுகவிடம் காங்கிரஸை அடகு வைத்து விட்டனர் என சாடினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு கட்சியின் கொள்கை தலைவர்களில் பெரியாரின் படம் இடம்பெறாததால் கட்சி துவக்க விழாவுக்கு வந்த பெரியார் அமைப்பினர்கள் இடையே அதிருப்தி ஏற்படுத்திய நிலையில் பெரும்பாலானோர் பாதியிலேயே வெளியேறினர். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் நடைபெற்ற சூர சம்ஹார நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ கௌசிக பாலசுப்பிரமணிய கோவிலின் எழுபத்து மூன்றாவது கந்த சஷ்டி விழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் முருகப்பெருமான் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் இரவு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் முருகனை வழிபட்டனர். தொடர்ந்து இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது.
முருகனுக்கு வேலனுக்கு வெற்றி. மயில முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் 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 வேல்.
இதோ பலாமரமாக நிற்கின்ற அவனை
முருகனுக்கு வெற்றிவேல்.
புதுச்சேரியில் கால்நடை மருத்துவத்துறையின் கறவை மாடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு திட்டத்தில் ஊழல் முறைகேடை கண்டித்து கோழி, ஆடு, மாடுகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கால்நடைத்துறை சார்பில் ஆடு மாடுகள் வளர்ப்புக்கு மானியத்தில் கடன் கொடுக்கப்படுகிறது. இதில் ஓரிரு மாடுகளை வைத்து பல மாடுகளாக கணக்கு காட்டி பெருந்தொகை ஊழல் நடந்துள்ளதாகவும், அதேபோல் மானிய விலையில் கறவை மாடு வழங்கிய திட்டத்திலும் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும், சரியான நபர்களுக்கு கால்நடைகளை கொடுக்காமல் ஆளும் கட்சிக்காரர்களுக்கு மட்டும் கால்நடைகள் கொடுக்கப்படுகிறது. மாட்டு தீவனத்திலும் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கடந்த வாரம் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் வேளாண் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளித்தார். இந்த நிலையில் புதுச்சேரி கால்நடை மருத்துவத்துறையின் கறவை மாடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு திட்ட ஊழல் முறைகளை கண்டித்து கோழி ஆடு மாடுகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் விவசாய அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் துறையின் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, மக்கள் மட்டுமல்லாமல் ஆடு மாடுகள் கூட அழுவக்கூடிய நிலை ஆட்சி நடக்கிறது. மானிய விலையில் கறவை வழங்கிய திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. பால் உற்பத்தியே இல்லை. பான்லே மூலம் தமிழகத்திலிருந்து ஒரு லிட்டருக்கு ரூபாய் பதினைந்து அதிகமாக கொடுத்து பால் வாங்கி கமிஷன் அடிக்கிறார்கள். பட்டதாரிகள் பால் பண்ணை வைத்து முன்னேற வேண்டும் என கூறும் முதலமைச்சர் ரங்கசாமி அந்த இளைஞர்களுக்கு கூட மாடுகளை கொடுக்காமல் கட்சிக்காரர்களுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து ஏமாற்றுகிறார். இவர்கள் உண்மையான மாடுகளை கொடுக்கவில்லை, நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்றுதான் ரங்கசாமி கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் இவர்கள் எங்களை விட மோசமாக இருக்கிறார்கள். மக்களுக்கு எதுவும் செய்யாமல் கொள்ளையடிக்கிறார்கள். இவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகள் உண்மையாக இருந்தால் புதுச்சேரியில் பால் உற்பத்தி அதிகமாக இருக்குமானால் பால் போதவில்லை, வெளியிலிருந்து பால் வாங்கி வருகிறோம் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் ஊழல் நடைபெற்றதை ஒத்துக்கொள்கிறார்கள் என விமர்சனம் செய்தார். புதுச்சேரியில் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் தங்களது குழந்தைகளுடன் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி நகர் மற்றும் ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள சாலையோரத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊசிமணி பாசிமணிகள் விற்பனை செய்யும் நூற்றுக்கும் மேற்பட்ட குருவிக்காரர்கள் குடும்பத்தினர் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். மேலும் பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி பல முறை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை அதிகாரிகளிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் இலவச மனைப்பட்டா இதுவரை வழங்காததை கண்டித்து பழங்குடியினர் விடுதலை இயக்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் குழந்தைகளுடன் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு நுழைவாயிலின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் மனைப்பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். மயிலம் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை உடன் மலை வரும் காட்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவானது காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. காப்பு கட்டுதல் நிகழ்ச்சிக்கு பின் விநாயகர், பாலசித்தர், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணிய சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் செய்யப்பட்டது. கந்தசஷ்டி பெருவிழாவின் ஆறாம் நாள் நிகழ்ச்சியான மயிலம் ஸ்ரீ பாலசித்தர் சந்நிதியில் வேல் வாங்குதல் திருக்காட்சியும் இரவு எட்டு மணிக்கு சூரசம்ஹாரமும் நடைபெற்றது. இதனை அடுத்து ஸ்ரீ ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மலை வலம் வரும் காட்சி நடைபெற்றது.
ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். கோவில் வளாகத்தில் சூரனை வதம் செய்யும் நாடகம் நடத்தி காட்டப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மைபுராதினம் இருபதாம் பட்டம் குரு மகா சன்னிதானம் தலைமையில் திருமடத்தினர் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முருக கடவுளின் கந்தசஷ்டி சூரசம்ஹார பெருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நான்காம் நாளில் யானை முகசூரன் விழாவும் ஐந்தாம் நாளில் சிங்கமுகசூரன் விழாவும் நடைபெற்ற நிலையில் நேற்று முக்கிய நிகழ்வாக செங்குந்தர் பெருமக்கள் பொது உற்சவம் சார்பாக சூரசம்ஹார விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சூரசம்ஹார விழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இன்று இரவு செங்குந்தர் இளைஞரணி ஏற்பாட்டில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தான நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள், செங்குந்தர் பெருமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் சூரசம்ஹார விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காசிக்கு உவீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனரை ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அருள்மிகு வள்ளி தெய்வானை ஆறுமுக சுவாமி பெருமானுக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விநாயகர் வழிபாடுகளுடன் தொடங்கி தினந்தோறும் முருகபெருமான் சந்நிதியில் அபிஷேக ஆராதனையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணமும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வேல் வாங்குகிற நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நேற்று சூரசம்ஹார பெருவிழா சங்கராபரணி நதிக்கரையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் முருகபெருமான் சிவசங்கரி குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் திருக்காஞ்சி மோகன் மற்றும் நடராஜன் உட்பட ஊர் பெரியோர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இன்றிரவு ஏழு மணி அளவில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சூர சம்ஹார நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்த சஷ்டி உற்சவ தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சூர சம்ஹார நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய கந்த சஷ்டி விழாவானது தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் சுவாமி ஆலயம் வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இதில் முக்கிய நிகழ்ச்சிகளான கடந்த சனிக்கிழமை அன்று யானை மகா சூர சம்ஹாரமும், ஞாயிறன்று சிங்க மகா சூர சம்ஹாரமும், அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று காலை சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து மாலை சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் மூலவருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சூரசம்ஹார விழாவின் உபயதாரர்கள் சுந்தரமூர்த்தி, விநாயகபுரம் மேற்கு மணி ரெட்டியார் மற்றும் தினேஷ் குடும்பத்தினர், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மோஜித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய அர்ச்சகர் மகா கணபதி, உபாசகர் பாலசுப்பிரமணிய குருக்களும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைவர் முருகையன் மற்றும் ஆலய நிர்வாகிகள் எஸ் எம் வி புரம் மேற்கு நகரவாசிகள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வழுதாவூர் ரோடு பெரம்பை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் இருபத்தி ஏழு அடி உயர பத்துமலை முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வழுதாவூர் ரோடு குருமாம்பேட் பான்லே பால் பண்ணை பெரம்பை கிராமத்தில் அமைந்துள்ள இருபத்தி ஏழு அடி உயர ஸ்ரீ பத்துமலை முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டியை முன்னிட்டு காலை பத்து மணி அளவில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் முருகப்பெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி பாலசுப்பிரமணியன், ஜெயலட்சுமி பாலசுப்பிரமணியன் மற்றும் குடும்பத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இருபதாவது ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர் சேர்க்கை விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மதகடிப்பேட் களித்தீர்த்தால் குப்பத்தில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் தன்னாட்சி நிறுவனமான ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இருபதாவது ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கான சேர்க்கை விழா கல்லூரி ஆடிட்டோரியத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி அரசின் தலைமை செயலாளர் டாக்டர் சரத் சௌகான் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன் விழாவை முன்னின்று நடத்தினார். இந்த விழாவை ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் வேலாயுதம் மற்றும் தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். இயக்குநர் டாக்டர் காக்னே சிறப்புரையாற்றினார். கல்வித்துறை டீன் டாக்டர் கார்த்திகேயன் வரவேற்புரை ஆற்றினார். மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பிரகாஷ் நன்றியுரையாற்றினார். தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன் மாணவர்கள் தங்கள் பெற்றோருக்கு எப்போதும் பொறுப்புடனும் மரியாதையுடனும் இருக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் செயற்கை நுண்ணறிவின் சமீபத்திய முன்னேற்றங்கள், குறிப்பாக மருத்துவத்துறையில் அதன் பயன்பாடுகள் குறித்து புதுப்பித்த நிலையில் இருக்க வேண்டும் என்றும் உரையாற்றினார். புதுச்சேரி அரசின் தலைமை செயலாளர் டாக்டர் சரத் சௌகான் மாணவர்களை புதுச்சேரியின் முதன்மையான மருத்துவ நிறுவனங்களில் ஒன்றான இதில் உயர் இலக்குகளை நிர்ணயித்து கவனம் செலுத்தி உத்வேகம் பெற ஊக்குவித்தார். தமிழ் கடவுள் முருகபெருமானின் சூர சம்ஹார பெருவிழா. உலகெங்கும் உள்ள தமிழர்களின் தமிழ் கடவுள் முருகனின் சூரசம்ஹார பெருவிழா தமிழகத்தில் முருகனின் அறுபடை வீடுகளான திருத்தலங்களில் சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதேபோன்று விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தை அடுத்த சின்னப்பாப்பு சமுத்திரத்தில் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத சமுத்திர சுப்பிரமணியர் ஆலயத்திலும் விழா குழு சார்பாக ரவுத்தங்குப்பம் ஸ்ரீ நவசக்தி நாடக சபா தெருக்கூத்து கலைஞரை வரவழைத்து சூரர்களாகவும் முருகனாகவும் வீரபாகுவாகவும் வேடம் தரித்து சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாக குழுவில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு மற்றும் சின்னப்பாப்பு சமுத்திர கிராம பொதுமக்களும் சுற்றுப்புற கிராமத்தில் உள்ள திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு முருகபெருமானின் அருளை பெற்று சென்றனர்.
கொஞ்சம் நல்லா அகல. ஓகே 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 கீழே கீழே இருக்கு, கீழே இருக்குங்க, கீழே கீழே இருக்கு, கீழே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா வழி விடுங்க.
ஏம்பலம் தொகுதி வம்பாப்பேட் இளைஞர்கள் சார்பில் வம்பாப்பேட்டை சேர்ந்த தொழிலதிபர் Sri Hari groups real estate மற்றும் எம்எஸ்டி ஹெச்ஆர் ஸ்டாஃபிங் நிறுவனர் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் ஹரிபிரசாந்த் சுந்தரமூர்த்தி பிறந்தநாள் விழா வம்பாப்பேட்டில் கொண்டாடப்பட்டது.
இதில் காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து கூறினார். தொழிலதிபர் ஆலடி கணேஷ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு மற்றும் மகிழா காங்கிரஸ் தலைவி நிஷா மற்றும் மாநில செயலாளர் சரண்யா, இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சசிதரன், ஏம்பலம் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் மணிகண்டன், நெல்சன் சரவணன், அரங்கனூர் மணிகண்டன், ஆதிக்கப்பட்டு ஆதித்தன், வம்பாப்பேட்டை சார்ந்த ரஜினி, வேல்முருகன், பாலகுரு, விநாயகமுருகன், கணேசன், அரவிந்தன், பிரசன்னா மற்றும் நோனாங்குப்பத்தை சார்ந்த தொழிலதிபர்கள் சுரேஷ், மணவெளி ரமணி, கணேஷ், செல்வம் மற்றும் பாலா உடனிருந்தனர். ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் ஏம்பலம் தொகுதி நிர்வாகிகள், காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பிறந்தநாள் விழாவை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். puducherry முருகன் கோவில்களில் சூரசம்ஹார விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ஆடு மாடு கோழிகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். ஆடு மாடு வளர்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடப்பதாக குற்றச்சாட்டு. பாஜகவுடன் சேர்ந்து தனது தனித்தன்மையை முதலமைச்சர் இழந்துவிட்டார். புதிய கட்சியை துவக்கிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.